யாருக்கு யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் இருக்கு?
பிரபாகரன் போய்
யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? நானும் சந்திக்கவே இல்லைங்கிறேன். இப்ப யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? இந்த கோஷ்டிகளுக்கு, அந்த இப்படி பேசிட்டு இருக்கிற கோஷ்டிகளுக்கா யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? எனக்கு அதுக்கான தேவையும் இல்லை, அவசியம் இல்லை.
வழி இருக்கு,
அது தேவை தேவைன்னா தானே செய்யணும். அந்த போட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிற அப்புறம் என்ன பேசிட்டு சந்திக்கவே இல்லைங்கிற திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கீங்க. முடிஞ்ச பிரச்சனை. வேற ஏதாவது இருக்கா கேள்வி? துப்பாக்கி ஏன் விட்டீங்க? துப்பாக்கி வெடிகுண்டை ஏன் விட்டீங்க? அதையும் சேர்த்து வழக்கு போட சொல்லுங்க. ஆ? நீங்க கட்டையை பார்த்தாங்க, அதை பார்க்காம எங்க விட்டீங்க? இனிமே கவனிச்சு பாருங்க. வேற ஏதாவது இருக்கா? நானே பெரிய பவுன்சர் தான். இல்லை யாராவது பேசுறது இல்லை எப்படி சண்டை போட்டு காட்டணுமா? இல்லை சொல்லுங்க தம்பி. வேற ஏதாவது கேளுங்க தம்பி. ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்று இல்லைங்கிற மாவோ. இந்த மண்ணுல என் மக்களுக்கென்று ஒரு படை, நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை அது இருக்கிற வரை நான் அன்னைக்கும் சொன்னதான் அதே நேரத்துல சொன்னேன், நீ ஒரு பிடி மண்ணையும் எடுக்க முடியாது, தோண்ட முடியாது. இது தன்னெழுச்சியாக என் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. இதுல யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. பிஜேபி நிறுத்தியதுன்னா கொண்டு வந்தது யாரு? திமுகவின் தீர்மானத்துல அது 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 அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏலம் விடும்போது மௌனமா இருந்தது ஏன்? பிஜேபியின் அமைச்சரை கேட்கிறாங்களே, நான் இத்தனை முறை ஏலம் விடும்போது டெண்டர் விடும்போது பேசாம என் வாய் முடியும். அப்ப உங்க எதிர்ப்புக்கு இல்ல, மக்களின் தன்னெழுச்சியான கிளர்ச்சியான பேரிருக்கும் புரட்சிகர போராட்டத்துக்கும் கிடைத்த வெற்றி. அதுதான் நியாயமானது. அதை ஒத்துக்கிறதுக்கான நேர்மை உண்மையும் உங்களுக்கு இருக்கு. வேற வரவேற்கிறேன் வரவேற்கிறேன் சந்திக்கிறதுக்காக போயிட்டு இருக்கேன். நீங்க வரணும், பெரியாரை பற்றி பேசணும். என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள், பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும். பெண்களுக்கு தாலி ஒரு அவமான சின்னம், அதை அறுத்தெறிய சொன்னார், நாங்கள் அறுத்து எரிஞ்சோம். கர்ப்பப்பை வந்து அடிமை சின்னம், நீ புள்ள பிறக்கிற எந்திரம் இல்லை, அதை அறுத்தெறியணும், நீ சுதந்திரமா இருக்கணும்னு சொன்னார், அதை அறுத்து எரியல. அதெல்லாம் சொல்லணும், நீங்க சொல்லணும். கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி, வணங்குகிறவன் நம்புகிறவன் அயோக்கியன், அதெல்லாம் சொல் வந்து பேசணும். தமிழ் ஒரு சனியன், தமிழ் மொழியை விட்டொழிங்கள், அது காட்டுமிராண்டி மொழி, தமிழ் வந்து தமிழ் பேசுறவன் முட்டாள்களின் பாஷை, இதெல்லாம் பெரியார் பெருமையா பேசியிருக்காருன்னு பேசி பேசணும். வீரமிக்க ஆண், அந்த துணிவு மிக்க மக்கள், பெரியாருடைய பெருந்தொண்டர்கள், பெரியாருடைய வழித்தோன்றர்கள், வழிபாட்டாளர்கள் அங்க வந்து பேசணும். Seeman பெரியாரை திட்டார், பெரியாரை இழிவா பேசிட்டார்.